இன்றைக்கி இந்த எபிசோடில் என்ன பேச போகிறோம் அப்படின்றத முதல்ல பார்க்க போகிறோம். கோடைக்காலம் வந்தாச்சு, உஷ்ணம் வெளியே வந்து குதிச்சிக்கிட்டு இருக்கு. டாக்டரே கதை சட்டை போட்டு தான் உட்காந்துருக்காருன்னு ரொம்ப யோசனையாக பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருக்கும். இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறேன். Summer care மற்றும் வெளியே இருக்கக்கூடிய சீதோஷணத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறது தான் இன்னைக்கு எபிசோட ஸ்பெஷாலிட்டி. முக்கியமான விஷயம், ஏன்னா டாக்டர் எப்போ பார்த்தாலும் இளநீரோட உட்காந்துருக்காருன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த இளநீர் எதுக்கு முன்னாடி வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவுக்கு நீர் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத ரொம்ப அழகாக நம்ம தமிழ் பழமொழியே சொல்லியிருக்கு, நீரின்றமையாத உலகு அப்படின்னு. நீர் ரொம்ப முக்கியம். இந்த வெயில் கோடை அப்படின்னோடனே முத முதல்ல நம்ம மனசுக்கு வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீரிழப்பு மட்டும்தான். இந்த நீரிழப்பு எப்படியெல்லாம் நம்ம உடம்புல இருந்து, நம்ம குழந்தைங்க உடம்புல இருந்து போகுது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். ஒரு குழந்தைய பாருங்கள். உங்கள் குழந்தைய பார்த்த உடனே முதல்ல அதோட உடல் உறுப்பில் எது உங்களுக்கு பெருசாக தெரியுது? குழந்தையோட தலை. அந்த தலை பார்த்தீங்கன்னா இளநீ மாதிரி இருக்கும். இந்த தலை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பாடி சர்ஃபேஸ் ஏரியான்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய உடல் அமைப்பில் தலை வந்து மிகப்பெரிய பகுதி. இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய உஷ்ண மாற்றம் மற்றும் நீரிழப்பு ரெண்டுமே மண்டை வழியாக நடக்குது. ஸோ நீரிழப்பு தலையிலேயே முதல்ல தொடங்கிறதுங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுவாசிக்கிற காற்று உள்ளே போகக்கூடிய சமயம் உடலோட சீதோஷத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பு அந்த காற்றோட ஈரப்பதத்தை அதிகப்படுத்தியோ கம்மிப்படுத்தியோ பார்த்துக்குது. இந்த ஈரப்பத மாற்றத்திற்கு உடம்பில் இருக்கக்கூடிய நீர் மிக மிக முக்கியம். இந்த நீர் வந்து உடம்புல இருக்க இந்த ஈரப்பதத்தையும் சீதோஷத்தையும் சீராக வச்சுக்கிறதுல ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதுனால உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய நீரிழப்பு நடக்குது. இந்த நீரிழப்பு நடக்கிறது தான் ஆங்கிலத்தில் இன்சென்சிபிள் லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்சென்சிபிள் லாஸ் நடக்கிற சமயத்தில் உடம்புல நீர் வந்து தொடர்ந்து ஆவியாக வெளியே போயிட்டே இருக்கும். இது மட்டுமல்லாமல் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இந்த சீதோஷ நிலையில் சிறுநீர் ரொம்ப குறைவாக போவாங்க. இந்த சிறுநீர் கொஞ்சமாக போகிறது வந்து உடம்புல நீர் போதுமானதாக இல்லை அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் கழிக்கும் போது ஒரு கடுப்பு மற்றும் சிறுநீர் வந்து சாதாரணமாக குழந்தைங்க போகிற சமயத்தில் வெக்கப்போர் கலரில் மஞ்சளாக அழகாக எந்த சிரமமெல்லாம் போனாங்கனாலே பிரச்சனை இல்லைன்றது தெரியும். இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சிறு குழந்தைங்க 6 மாதத்துக்கு கம்மியாக இருக்க குழந்தைங்களுக்கு நீர் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த கேள்வியை பல தடவை பல பெற்றோர்கள் என்கிட்ட கேட்குறாங்க. உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, தண்ணி கொடுக்கணுமா? உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, தண்ணி கொடுக்கணுமா? தேவையில்லை. குழந்தைக்கு தாய்ப்பாலில் 70-80% நீராக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி தாய்ப்பால் புகட்டுறது தான் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நான் சொல்கிற ஒரே அறிவுரை. இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறாங்கன்றது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோடை காலத்தில் எந்த விதமான உணவு கொடுக்கலாம்?
உணவு அப்படின்னு சொன்ன உடனே பொதுவாகவே கோடையில் எல்லாருக்கும் உணவு சாப்பிடணுன்ற அந்த இஷ்டம் மற்றும் பசி சாதாரணமாகவே குறைவாக இருக்கும். இது பெரியவங்களுக்கும் போதும், சின்ன குழந்தைங்களுக்கும் போதும். இந்த மாதிரி இருக்க சமயத்தில் அவங்களுக்கு எது சாப்பிடணும்னு தோணுதோ அந்த உணவுகளை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லேசாக பெரிய குழந்தைங்களுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உணவில் கூடுமான அளவு கொஞ்சம் சர்க்கரையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு தேவையான அந்த எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீர் இழப்புனால வரக்கூடிய உப்பு அளவு குறையுது பார்த்தீங்களா, அதுலேருந்தும் தடுக்கலாம். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், வேறு எந்த மாதிரி உணவுகள் கொடுக்கலாம்னா குளுமையான உணவுகள். குழந்தைங்களுக்கு வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி, மோர், கஞ்சி, பானகம் இந்த மாதிரி உணவுகளை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரசித்து சாப்பிடுவாங்க. உடைகள் எந்த மாதிரி உடை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் பாதி ஆடை பாதி. அந்த பழமொழியை இன்னொரு விதமாக பார்த்தீங்க அப்படின்னா பாதி உடை, அதாவது ஷார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சின்ன ட்ராயர் போடலாம். அப்படி இல்லைன்னா கை இல்லாத முண்டாசு பனியன் போடலாம். குழந்தைங்க பொதுவாக வந்து சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸே போட்டுக்க மாட்டாங்க. அதுவும் தவறு கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பான இடத்துல இருக்கக்கூடிய எந்த குழந்தையும் அவங்க விருப்பப்பட்ட உடையை அணியிறது தப்பு கிடையாது. இந்த உணவு மற்றும் உடை ரெண்டுமே வெய்ய காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறதா நம்மளுடைய இயல்பு. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களோட பாரம்பரியமான உடை என்ன உடை? பஞ்சு மற்றும் இலவம் பஞ்சு, கதர், இந்த மாதிரி உடைகளை அணியிறது உடம்போட உஷ்ணத்தை குறைவாக வச்சுக்கும். இது நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம். நோய்கள் அப்படின்னு சொன்னாலே கோடை காலத்தில் ரெண்டு முக்கியமான நோய்கள். ஒரு நோய் வயிற்றுப்போக்குன்னு சொல்லக்கூடிய டயரியா அல்லது கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ். ரெண்டாவது விஷயம் சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அம்மை. இந்த ரெண்டு நோய்களும் ஏன் இந்த வெயில் காலத்தில் அதிகமாக பரவுது? சிக்கன் பாக்ஸ் எடுத்துக்கோமே, அம்மை நோய் சாதாரணமாக உடலில் வர சமயத்தில் தலையில் ஆரம்பித்து கீழே வரைக்கும் கொப்பளம் கொப்பளமாக கொப்பளம் கொப்பளமாக கொப்பளம் கொப்பளமாக பரவும். இந்த சிக்கன் பாக்ஸில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இல்லாமல் சிக்கன் பாக்ஸ் வராது. பொதுவாகவே சிறு குழந்தைங்களை அதிகமாக பாதிக்கும் அப்படின்றதுனால தடுப்பூசி போட்டுட்டீங்களான்னு உங்கள் மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்றிருக்குங்க. அப்படி தடுப்பூசி போடலைன்னா தடுப்பூசி போட்டுக்கிறது நல்லது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஸோ பயப்படாதுங்க. ஸோ இந்த சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அம்மையை எப்படி தடுக்கலான்னு பேசிட்டோம். ஆனால் அதே சமயம் இந்த ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா முற்றிலும் குணமாக்கக்கூடிய வைத்தியங்கள் மற்றும் மருந்துகள் கிடையாது. ஆனால் நோயின் தன்மையை குறைக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. உங்கள் மருத்துவரை கேட்டிங்க அப்படின்னா அது சிறப்பு வடிவிலையோ அல்லது மாத்திரை வடிவத்திலேயோ கொடுப்பாரு. இது எடுத்துட்டிங்கன்னா நோயோட இந்த தாக்கத்தையும் இந்த நோயோட இந்த கொடூரத்தையும் கட்டாயமாக குறைக்கலாம். வயிற்றுப்போக்கு இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம நிறைய தடவை அதை பற்றி ஏற்கனவே பேசிட்டோம். எப்படி தவிர்க்கலாம்? கை சுத்தம், கைகளை நல்லா கழுவுங்க, காய்ச்சி ஆற வச்ச நீரை குடிங்க, போதுமான அளவு உணவில் நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் குடிப்பதை அதிகமாக்கிங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீரிழப்பு மற்றும் வயிற்றுப்போக்கை தவிர்க்கலாம்.
இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்தில் வெளியே போகிற தவிர்க்க முடியாத சில விஷயங்களில் குழந்தைங்களை நீங்கள் கட்டாயமாக ஒழுங்காக பார்த்துக்கணும். நமக்கு பழக்கமில்லாத ஒரு விஷயம் சன்ஸ்கிரீன். இந்த சன்ஸ்கிரீனை யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணிங்கன்னா உடலில் ஏற்படக்கூடிய முதல் முதலாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் தோல். இந்த தோலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியே போகிறவங்க எல்லாருமே ஒரு தொப்பி அணிஞ்சு போனீங்க அப்படின்னா உடல் உஷ்ணத்தை சீராக வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உணவு விஷயத்தையும் இந்த உடை விஷயத்தையும் இந்த தண்ணீர் விஷயத்தையும் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவர்களும் சரி, வயதானவங்களும் சரி, முதியவர்களும் சரி, இதை கடைபிடிக்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். இந்த சம்மர் அப்படின்றது நம்ம காலகட்டத்தில் இந்த வெய்ய காலம் தடுக்க முடியாத ஒரு விஷயம். எல்லாருமே சொல்கிற மாதிரி இந்தியாவில் ரெண்டே சீதோஷ நிலை தான் இருக்குது. ஒன்று வெயில் காலம், இன்னொன்று மழைக்காலம். மழைக்காலத்தையும் பிரச்சனைகள் வரும், ஆனால் அது அப்புறம் பார்த்துக்கலாம். வெயில் காலத்தில் நீங்கள் என்ன நடக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். உணவுகளை அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, கோடை காலத்தில் எல்லா சமயத்துலேயும் மருத்துவத்தை சூழ்ந்திருக்கிற நிறைய விஷயங்கள்ல மாயைகள் பெரிய விஷயம். எந்த விதமான மாயைகள் கோடை காலத்தில் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே கேட்குற காமனான ஒரு கேள்வி, ஏசி பயன்படுத்தலாமா? கட்டாயம் ஏசி பயன்படுத்தலாம், தவறில்லை. எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, நீரின்று அமையாது உலகு, ஏசி இன்று அமையாது அறை. இன்னைக்கு காலகட்டத்தில் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. ஏசியை சீதோஷ நிலையை வந்து 23 24குள்ள வச்சுக்கோங்க. ஃபேன் முடிஞ்சால் ஏசி போடுறப்ப யூஸ் பண்ணுறது தவிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஏசி ஃபில்டரை கட்டாயமாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்க வந்து அதிகப்படியான தூசு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்ன காலத்தில் வந்து மூச்சு குழாயில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஆஸ்மாவோ வீசிங்கோ இருந்தால் ஏசி ஃபில்டரை ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் போட்டிங்கன்னா வரலாம். ரெண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க வந்து 2 வாட்டி குளிப்பாட்டலாமான்னா கட்டாயமாக குளிப்பாட்டலாம். இப்போதைக்கு தண்ணி பஞ்சம் எதுவும் இல்லை. 2 தடவை கட்டாயமாக நீங்கள் குளிப்பாட்டுறது தவறு கிடையாது. மாலை நேரத்தில் குழந்தைங்க பொதுவாக இந்த உஷ்ணத்துக்கு குளிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா நைட் டைமில் நல்லாவே தூங்குவாங்க. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த சமயத்தில் இந்த உஷ்ணத்தையும் இந்த நீரையும் தாக்கு பிடிச்சி அடுத்த 2 மாதத்தை நம்ம எப்படியாவது ஒன்றா சேர்ந்து கடப்போம் அப்படின்னு நம்பிக்கையோட இன்றைக்கி எபிசோடை நான் நிறைவேற்றுறேன். மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு விஷயத்தை பற்றி அறிவியல் சான்ற கூற்றுகள் மற்றும் உண்மைகளோட பல மாயைகளை ஒழிக்கும் முயற்சியில் இருக்கக்கூடிய SS child care மற்றும் நான் உங்கள் டாக்டர் தனசேகரோட மறுபடியும் நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. ஹாப்பி சம்மர். வணக்கம்.